ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னதுன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹேர் ஆயிலு. நான் வந்து இது காய்ச்சும் போது உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் தலைக்கு மசாஜ் பண்ண போகிறேன். மசாஜ் பண்ணிவிட்டு ஒன் டே ஃபுல்லாக வச்சுன்னு வந்து குளிக்க போகிறேன். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள் தலைக்கு. அதே மாதிரி நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் இந்த எண்ணெயை பற்றி. இந்த எண்ணெய் வந்து அடிபட்டாலும் சரி, இல்லை கையில் அலர்ஜி மாதிரி பசங்களுக்கு பிம்பிள்ஸ் மாதிரி, அது தண்ணி கொப்பளம் மாதிரி, முக்கியமாக அடிபட்டால் கூட அடிபட்டாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆயில்மெண்ட் எதுவுமே போட தேவையில்லை. இந்த ஆயில் இது இந்த ஆயிலை வந்து அப்படியே தடவி விட்டு டெய்லி த தடவி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தடவுனோம்னா சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. பசங்களுக்கு வல வந்து மண்ணில் விளையாடினா தண்ணியில் விளையாடினா ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி ஆகிடும் பசங்களுக்கு. அதுவும் இது நல்லா வேலை செய்யுது. இந்த ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது காய்ச்சின எண்ணெய். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து தலைக்கு மசாஜ் பண்ணுறத நான் வீடியோ போட போகிறேன். இப்போ வந்து நான் எப்படி தலைக்கு மசாஜ் பண்ணுறேன்னு பாருங்கள். மசாஜ் பண்ணின்னு ஒன் டே ஃபுல்லு வச்சுன்னு குளிக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் மறுநாளுக்கு குளிக்கணுன்னாக்கா ஈவினிங் வச்சுன்னு மறுநாள் காலையில் குளிக்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாக தலையில் அது வந்து நல்லா மசாஜ் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் ஈவினிங் குளிக்கிறதா இருந்தால் மார்னிங் வந்து தலைக்கு மசாஜ் வச்சுன்னு நீங்கள் ஈவினிங் குளிக்கலாம். இப்போ வந்து நான் எப்படி தேவை தலைக்கு ஆயில் போடுறேன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ், என்ன கலரில் இருக்குதுன்னு. இது சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. இந்த நரமுடி வந்து கலர் ஆக்குது. எனக்கும் நரமுடி இருக்குது. எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கலர் இருக்குது. தலை எங்கெங்கே நரமுடி இருக்குது அங்கெல்லாம் இந்த மாதிரி உள்ள இப்படி இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் விட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணோம்னா ஆயில் வந்து நல்லா மசாஜ் ஆகுது முடி. இது தலையிலே ஒரு த்ரீ டேஸு ஃபோர் டேஸ் எல்லாம் தலையிலே வச்சுன்னு இருக்கக்கூடாது. நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு குளிச்சிடணும். அப்போ நல்லா பிளாக்காக ஷைனிங்காக ஹேர் வந்து சூப்பராக ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்குது, ஷைனிங்காக இருக்கும். முடி வளர்கிறதுக்கும் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தலை ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கணும். இப்படி நல்லா ரெண்டு பக்கமாக இப்படி ஹேர் எடுத்துன்னு நல்லா உள்ள நல்லா உள்ள இப்படி மண்டைக்கு நல்லா மசாஜ் கொடுக்கணும்.
ஹேர் வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் பேருக்கு இல்லாமல் இருக்கும், அதுவும் நல்லா ரிசல்ட் கொடுக்குது. நியூ இயர் வருது. ஜென்ஸுக்கு கூட நல்ல இந்த இடத்துலலாம் முடி இல்லாதவங்களுக்கு வந்து நல்ல முடி வருது, வளருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஹேருக்கும் வந்து ஆயில் நல்லா படுற மாதிரி நல்லா வச்சாச்சு. இது நல்லா ஊறின பிறகு நான் உங்களுக்கு தலை வாஷ் பண்ணி காட்டுறேன். அதே போல் இது நல்லா நம்ம தலை குளிக்கும்போது வெயில் படணும். வெயில் படாமல் இருந்துச்சுன்னா ஹேர் வந்து கொட்டும். வெயில் பட்டோம்னா நல்லா ஷைனிங்காக, வெயிலில் காய வைக்கணும் முடியை. அப்போ வந்து நல்லா ஷைனிங்காக இதுவாக இருக்கும் முடி. நீங்கள் மழை டைம்லலாம் தலை குளிச்சு பாருங்கள், ஒரு மாதிரி இருக்கும். அதே நம்ம வெயிலாக இருக்கிற நேரத்தில் தலை குளிச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சோம்னா அந்த ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக அப்படியே அடர்த்தியாக தெரியும். நம்மளுக்கு எவ்வளோ முடி இருக்குதுன்ட்டு அப்போ தெரியும். அதே மாதிரி நமக்கு ஈரத்தோடு நம்ம இது பண்ணோம்னா முடியெல்லாம் நல்லா கொட்டிடும். நான் வந்து இப்போது இது நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு நான் உங்களுக்கு தலை குளிச்சு காட்டுறேன். இது நல்லா ஊறட்டும். நம்ம கொண்டை கட்டின்னு நான் வந்து இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, என் கைத்தொழில் தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன தைக்க போகிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். வீட்டிலே சும்மா சும்மா எதுக்கு இருக்குதுன்ட்டு நான் இங்கே எங்கள் ஊரில் சென்டர் இருக்குது, அங்கே வந்து ஒரு கிளாத் கொடுக்குறாங்க. அந்த கிளாத் வச்சு டிசைன் தைச்சி கொடுத்தோம்னா அவங்க காசு கொடுக்குறாங்க எங்களுக்கு. அதை வந்து நான் அந்த டிசைன் காட்டுறேன். நான் நானும் எப்படி தைச்சி தைக்க போகிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போது தைக்க போகிறேன். இது வந்து ஒரு வசனம், பைபிளில் இருக்கிற வசனம். இது வந்து தைச்சி கொடுத்தோம்னா அவங்க ஃபாரினுக்கு அனுப்புகிறாங்க. இதை இதை தான் நான் இப்போ செய்ய போகிறேன். நான் தைச்சிட்டு உங்களுக்கு நான் எப்படி தைக்கிறேன்ட்டு காட்டுறேன். அப்புறம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் தைச்ச பிறகு.
இது ஒன்று நான் தைச்சி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தைச்சிட்டேன் ஒன்று. எழுத்து மட்டும் தைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நான் தைச்சது. இது வந்து அவங்க கொடுக்கறது. இதை பார்த்து வந்து இதை பார்த்து நாங்கள் வந்து இதை தைக்கணும். இது பிளைன் கிளாத் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிளைன் க கிளாத் கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம சென்டர் பார்த்து தைக்கணும். இது வந்து கிராஸ் ஸ்டிச்சிங்கு, எம்ப்ராய்டிங் கிடையாது. எம்ப்ராய்டிங் வேறு, கிராஸ் ஸ்டிச்சிங் வேறு. இதில் வந்து இந்த கிளாத்தில் வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும். இது வந்து கிராஸ் ஸ்டிச்சிங்கு. இங்கே பாருங்கள், நான் தைச்சது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் தைச்சது. இன்னும் இங்கே கே இந்த பொம்மை வந்து நான் போடணும். இந்த நான் இந்த எழுத்து மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் தைச்சது இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தைச்சது. இதுக்கு வந்து ஃபீஸ் கணக்கு ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ எவ்வளோ போடுறாங்கனாக்கா டிசைன் பொறுத்து. டிசைனு பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது. இதுக்கு வந்து நாற்பது ஐம்பது அது மாதிரி போடுவாங்க. இதை விட பெரிய பெரிய டிசைனும் இருக்குது, அந்த மாதிரி தைச்சிருக்கிறோம். இது வந்து பெரிய ஹோல்ஸாக இருக்கும். இது வந்து குட்டி குட்டி தான் இருக்குது, கண்டுபிடிச்சி தான் நம்ம தைக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது ஹோல்ஸு, சின்ன சின்னது இது. இந்த எழுத்து பாருங்கள், இது ரெண்டும் பாருங்களேன். இது பெருசு பெருசாக இருக்கும், இது குட்டி குட்டியாக இருக்கும். சந்துக்கு ஏற்ற டிசைன் மாதிரி வரும் இது. இது வந்து வசனம் ஃப்ரெண்ட்ஸ், இது வசனம். இது வந்து ஃப்ரேம் போட்டு வீட்டில் கூட மாட்டி வைக்கலாம் ஃப்ரேம் போட்டு. இந்த மாதிரி இல்லை, நல்லா ஃப்ளவர்ஸுங்க பொம்மைங்க அந்த மாதிரியெல்லாம் வசனம் போட்டு ஃப்ளவர்ஸு கீழே அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. இது ஃப்ரேம் போட்டு நம்ம வீட்டில் மாட்டினோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் தைக்கிறதுக்கு யாருக்கு தெ யார் யாருக்கு தெரியும்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் தைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தலை குளிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் மசாஜ் பண்ணு ஒன் டே ஃபுல்லாக இருந்து இப்போ குளிச்சுட்டேன். இப்போ பாருங்கள் ஹேர் வந்து எவ்வளோ பிளாக்கு தெரியுதுன்னு. ஹேர் வந்து லாங்காக ஆகிறதுக்கும் அந்த ஆயில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.